வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குரங்கு கையில் மாட்டின பாம்பு. அந்த பாம்பு அந்த குரங்கை கொன்னுச்சா இல்லை அந்த குரங்கு எப்படி தப்பிச்சிச்சு அப்படிங்கிறத கதை தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு ரோட்டில் ஒரு பாம்பு வந்துட்டு ஒரு தவளையை முழுங்கிட்டு நெளிய முடியாமல் நெளிஞ்சு போய்கிட்டு இருக்கு. அதை பார்த்த ஒரு சுட்டி குரங்கு வந்துட்டு விளையாட்டுத்தனமாக அந்த பாம்பை வந்துட்டு கையில் பிடிச்சிருது. கையில் பிடிச்சதும் அந்த பாம்பு வந்துட்டு அந்த குரங்குடைய கையை ஃபுல்லாகவே வந்துட்டு சுற்றிக்கிறது. கழுத்தை பிடிச்சிக்கிட்டு அந்த குரங்கு வந்துட்டு அந்த குரங்கை பார்த்து அந்த பாம்பு வந்துட்டு சீருது. சீரும் போது அதோடைய விஷப்பல்லு வந்துட்டு அந்த குரங்குடைய மூஞ்சிக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. உடனே வந்துட்டு அந்த குரங்குக்கு வந்துட்டு ஒரு பயம் வந்துடுது. பயம் வந்ததும் அந்த குரங்கு வந்துட்டு, எங்கே நம்ம இந்த பாம்பு இப்போ நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா இந்த பாம்பு நம்மளை எப்படியாச்சும் கொத்தி கொன்றும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தன்னுடைய கூட்டாளி குரங்குகளுக்கு பூரா கேட்குற அளவுக்கு சத்தமாக வந்துட்டு கத்துது. கத்துனதை கேட்ட அந்த கூட்டாளி குரங்கு எல்லாமே வந்துட்டு அந்த குரங்கை நோக்கி வருது. அந்த குரங்கு எல்லாமே வந்துட்டு அந்த குரங்கை பார்க்குது. பார்த்துட்டு இந்த குரங்கு வந்துட்டு அந்த பாம்புகிட்ட வசமாக மாட்டிக்கிருச்சு, இந்த பாம்பை இந்த குரங்கு விட்டுச்சு அப்படின்னா அந்த பாம்பு இதை கொன்றும், இன்றைக்கி இந்த பாம்புக்கு இதான் கடைசி நாள், இந்த குரங்கை வந்துட்டு யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு தன்னுடைய கூட்டாளி குரங்கு எல்லாமே வந்துட்டு போயிடுறாங்க. அந்த குரங்குக்கு மேலும் வந்துட்டு பயம் வந்துட்டு அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. எங்கே நம்ம விட்டோம்னா இந்த பாம்பு நம்மளை கொத்தி கொன்றும் அப்படின்னு ஒரு பயம் வந்துருச்சு. அந்த குரங்கு இருந்தாலும் தன்னுடைய பிடியை வந்துட்டு விடுறதா இல்லை. அந்த குரங்குக்கு வந்துட்டு நேரம் ஆக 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 டயர்டும் ஆயிடுது, பசியும் எடுத்துருது, சோர்ந்தும் போயிடுது. நம்ம அவ்வளோதான், நம்மளை இந்த பாம்பு எப்படியும் கொன்றும் அப்படிங்கிற நிலைமைக்கு அந்த குரங்கு வந்துட்டு வந்துடுது. அப்படிங்கிற வந்துட்டு ஒரு முனிவர் வந்துட்டு அந்த பாதை வழியாக வராரு. வரும்போது அந்த குரங்கு வந்துட்டு அந்த பாம்பை பிடிச்சிருக்கிறத பார்த்துட்டு அந்த குரங்குடைய நிலைமையும் அந்த பாம்பையும் பார்த்துட்டு அந்த குரங்குடைய பக்கத்தில் வராரு அந்த முனிவர். வந்துட்டு, அந்த பாம்பை தூக்கி போடு அப்படின்னு சொல்கிறாரு. அந்த குரங்கு வந்துட்டு பதிலுக்கு, இல்லை, இந்த பாம்பை நான் தூக்கி போட்டேன் அப்படின்னா இந்த பாம்பு என்னை கொத்தி கொன்றும் அப்படின்னு அந்த குரங்கு சொல்லுது. இல்லை இல்லை, நீ தூக்கி போடு அப்படிங்கிற. இல்லை, நான் மாட்டேன் அப்படிங்கிற. அந்த பாம்பு செத்து ரொம்ப நேரம் ஆச்சு, அதை நீ தூக்கி போடு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்துட்டு அந்த குரங்கு வந்துட்டு தன்னுடைய மனசுக்குள்ளே ஒரு தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு அந்த பாம்பு மேலே அந்த பாம்பை பிடிச்ச பிடியை வந்துட்டு விட்டு தூக்கி போடுது. அந்த பாம்பும் வந்துட்டு செத்தும் போயிடுது. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம வந்துட்டு நம்மளுடைய மனக்கவலையை வந்துட்டு பிடிச்சிக்கிட்டே அலைஞ்சோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு சீக்கிரம் முன்னேறி போக முடியாது. அதனால் நம்மளுடைய மனசுக்குள்ளே இருக்க அந்த மனக்கவலையை தூக்கி போட்டு அடுத்த வேலையை பார்த்து போய்கிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில் சீக்கிரம் முன்னேறலாம். நன்றி, வணக்கம்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அதுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.